தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் மாநிறம் கொண்ட தோற்றப் பொலிவில் நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் மீனை போன்ற கவர்ந்திழுக்கும் கூர்மை மிக்க காந்த விழிகள், ஒரு சினிமா நடிகைக்குரிய படோபடம் மற்றும் கவர்ச்சி ஏதுமின்றி சராசரி பெண்ணினை போன்று காட்சியளிக்கும் குடும்ப பாங்கான பிரதிபலிப்பு. நடிப்பை மட்டும் பெரும் மூலதனமாக கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு முதல் தொன்னூறாம் ஆண்டுகள் வரை தமிழ், தெலுகு எனும் பன்மொழிகளில் வலம் வந்த எவர் கிரீன் கலை நாயகிதான் ஜீவிதா ஆவார். டாக்டர் ராஜசேகரின் பாசமிகு காதல் மனைவி, பிரபல ஹீரோயின்களின் செல்ல தாயார், திரைக்கலை நாயகியாக மட்டுமின்றி இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் என தடம் பதித்த பல்கலை வித்தகி. சிவகுமார், ரஜினிகாந்த், விஜயகாந்த், Anandbabu, Karthik, சுரேஷ் மட்டுமின்றி கவுண்டமணி உள்ளிட்ட காமெடி நாயகர்களுடன் தனது தேர்ந்த நடிப்பால் வலம் வந்தவர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய திருமதி ஜீவிதா ராஜசேகர் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி திரைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, தயாரித்த மற்றும் இயக்கிய திரைப்படங்கள் எவை, பல போராட்டங்களை கடந்து நிகழ்ந்த காதல் திருமண சுவாரஸ்யம் என்ன, பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபத்து நான்காம் தேதி தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் ஆந்திராவின் காக்கிநாடா பகுதியை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகி பத்மா எனும் இயற்பெயருடைய ஜீவிதா ஆவார். இவருடன் இரு மூத்த சகோதர சகோதரியும் ஒரு தங்கையும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். தந்தையானவர் மத்திய அரசின் சுகாதாரத்துறை ஆய்வாளர் ஆகையால் அவருடைய பணிச்சூழல் காரணமாக குடும்பமும் ஊர் ஊராக இடம் பெயரத்தான் ஆரம்பித்தது. இவ்வாறு கல்வியின் பின்புலமும் உயர் பொறுப்புகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்த சிறுமி பத்மா அவர்கள் பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பினாலும் வளர ஆரம்பித்தவர். தனது பள்ளி படிப்பை ஆந்திராவின் ராஜமுந்திரியில் இனிதே ஆரம்பித்தார். ஆடல் பாடல் போன்ற கலைகளை பற்றி பெரிதும் அறியாத நாட்டமில்லாத சிறுமி பத்மா அவர்கள் கல்வியிலேயே தனது பெரும் கவனத்தை நன்கு செலுத்தி முதல் மாணவியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டு மிளிர்ந்தும் வந்தார்.
இந்நிலையில் தந்தையின் பணி நிமித்தம் காரணமாக பத்மாவின் குடும்பம் தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தது. இதன் பேரில் சென்னை டி நகரில் குடும்பத்துடன் குடியேறிய சிறுமி பத்மா அவர்கள் அங்கே பிரசித்தி பெற்ற பள்ளியில் தனது உடன் பிறந்தவர்களுடன் கல்வியை இனிதே தொடர்ந்தும் வந்தார். இவ்வாறு இனிமையுடன் கழித்து வந்த பத்மா அவர்களின் வாழ்வில் சினிமா தனது அத்தியாயத்தை ஆரம்பித்தது சுவாரஸ்ய நிகழ்வாகும். ஆம், பனிரெண்டாம் வகுப்பை நிறைவு செய்து கல்லூரி படிப்பை பத்மா அவர்கள் தொடர நினைத்த வேளையில்தான் பல்கலை வித்தக நாயகர் T.Rajendar அவர்கள் தன்னுடைய கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தை தயாரிக்க முடிவு செய்திருந்த நிலையில்தான் அக்கதைக்கான புதுமுக நாயகி ஒருவரை தேடி வந்தார். இச்சமயத்தில் சென்னை டி நகர் வாணிமகால் அருகில் மாணவி பத்மாவை முதன் முதலில் கண்ட T.Rajendar அவர்கள் தனது கதைக்கு ஏற்ற நாயகியை கண்டேன் என்ற மகிழ்ச்சியில் பத்மாவின் வீட்டு முகவரியை பெற்று அவருடைய பெற்றோரின் சம்மதத்தை கேட்க முதலில் முற்றிலும் மறுப்பு தெரிவித்த பெற்றோர்கள் கதையின் களம் மற்றும் T.Rajendar அவர்களின் பின்புலம் ஆகியவற்றை அறிந்த பின்னர் சம்மதம் தெரிவித்தனர். இவ்வாறு திரை உலக பிரவேசத்திற்கு தடையேதுமின்றி பச்சை கொடி காட்டப்பட்டதால் நடிப்பை பற்றி முற்றிலும் அறியாத பத்மா அவர்களும் முயன்றுதான் பார்ப்போமே என்ற எண்ணத்தில் திரையுலகிற்குள் கால் பதித்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு தஞ்சை சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் T.Rajendar கதை வசனம், பாடல்கள், இசை, இயக்கம் மற்றும் இரட்டை கதாபாத்திர நடிப்பில் வெளியான Uravai Katha Kili என்ற திரைப்படத்தின் மூலமாக மேஜர் சுந்தர்ராஜன் புஷ்பலதாவின் மகள் சுதா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் பத்மா என்ற தனது இயற்பெயர் இல்லாமல் T.Rajendar அவர்களால் ஜீவிதா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அறிமுகம் ஆனார். கதையின்படி தனது வீட்டின் பாசமிகு வேலையாளாக தோன்றி நடித்த T.Rajendar அவர்களால் வளர்க்கப்பட்டு பின்னர் தான் காதலித்த காதலனை பல போராட்டங்களுக்கு பிறகு T.Rajendar ஆலேயே கரம் பிடிக்கும் வகையில் கதைக்களம் நகரும். சிலம்பரசன் எனும் சிம்பு முதன் முதலில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இத்திரைப்படத்தில் K J Yesudas, P S Sasirekha பின்னணியில் ஒலித்த Enthan Padalgalil New Neelambari என்ற பாடல் மூலம் தமிழக ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போயிருப்பார் ஜீவிதா அவர்கள். மேலும் T.Rajendar அவர்கள் பின்னணியில் ஒலித்த அடங்கொப்ப மவனே என்ற டண்டனக்கா பாடல் இன்று வரை இளைய தலைமுறையினர் மத்தியில் வெகு பிரபலமாகும். இதையடுத்து மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களுக்கு அறிமுகமான ஜீவிதாவை தேடி எண்ணற்ற திரை வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன எனலாம். டிஸ்கோ டான்சர் என்ற ஹிந்தி திரைப்படத்தை தழுவி தமிழில் வெளியாகி மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்திட்ட பாடும் வானம்பாடி என்ற திரைப்படத்தின் வாயிலாக Anandbabu வின் இணையாக தோன்றி சிறப்பித்தார் ஜீவிதா அவர்கள். இதையடுத்து சுரேஷின் செல்வியில் ரேவதியுடன் இணைந்து இரண்டாம் நாயகியாக உருவெடுத்த ஜீவிதா அவர்கள் தனது பள்ளி தோழியும் நடிகர் சுரேஷின் முன்னாள் மனைவியுமான அனிதாவுடன் இணைந்து இளமை என்ற முழு நீள காமெடி திரைப்படத்தில் Arjun ஜோடியாக தோன்றி நகைச்சுவை விருந்தும் படைத்திருப்பார். இதனைத் தொடர்ந்து சிவகுமாருடன் சுகமான ராகங்கள் என்ற திரைப்படத்தில் ஜீவா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்களின் மனம் நிறைந்தவர் விஜயகாந்தின் நானே ராஜா நானே மந்திரி என்ற திரைப்படத்தில் அவருடைய முறைப்பெண் சாவித்ரி என்ற சற்று முரண்டு பிடிவாதம் பிடித்த இரண்டாம் நாயகியாக தோன்றியிருப்பார். இளையராஜா இசையில் வாலியின் காதல் வலிகள் நிறைந்த அற்புத வரிகளில் பி சுசிலா, ஜெயச்சந்திரன் பின்னணியில் ஒலித்த மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் என்ற ஹிட் பாடலில் மனம் கவர்ந்திருப்பார் ஜீவிதா அவர்கள். இவ்வாறு சிவகுமார், விஜயகாந்த், Karthik, Arjun என முன்னணி நாயகர்களுடன் தோன்றி முதன்மை நாயகியாக மிளிர ஆரம்பித்து வந்த ஜீவிதா அவர்கள் திடீரென யாரும் எதிர்பாராத வண்ணமாக நகைச்சுவை நாயகர் கவுண்டமணி அவர்கள் கதையின் நாயகனாக தோன்றி நடித்த பிறந்தேன் வளர்ந்தேன் என்ற திரைப்படத்தில் அவருடைய இணையாக நடித்து வியப்பில் ஆழ்த்தியிருப்பார். இப்பேற்பட்ட சூழலில் திரைத்துறையில் ஏற்றத்தையும் சற்று இரக்கத்தையும் சந்தித்து வந்த ஜீவிதா அவர்களை புகழின் உச்சாணி கொம்பில் அமர்த்திய திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் வெளியான Dharma Pathini என்ற திரைப்படமாகும். ஸ்ரீ சண்முகாலயா ஆர்ட்ஸ் தயாரிப்பில் அமீர்ஜான் இயக்கத்தில் வெளியான இத்திரைப்படத்தில் கதையின்படி நேர்மையான காவல்துறை அதிகாரி பிரேம்குமார் எனும் Karthik தன்னுடன் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரியும் வித்யா எனும் ஜீவிதாவை காதலித்து மனம் புரிவார். இதன் பின்னர் ஏற்படும் கொலை மற்றும் புரிந்து கொள்ளாமையால் ஏற்படும் விளைவுகள் என கடந்து இறுதியில் தம்பதிகள் எவ்வாறு இணைகிறார்கள் என்ற அடிப்படையில் கதைக்களம் நகரும். இளையராஜா மற்றும் கண்மணி சுப்பு பாடலிசை கூட்டணியில் இளையராஜா எஸ் ஜானகி வசீகர பின்னணியில் ஒலித்த Naan Thedum Sevanthi Poovithu என்ற பாடல் இன்று வரை வெகு பிரபலமாகும். இதையடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் ராஜ மரியாதை, மணிவண்ணனின் இனி ஒரு சுதந்திரம், சத்யராஜுடன் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என தொடர் திரைப்படங்களில் நடித்து வந்தவரை தெலுகு திரை உலகமும் தன் பக்கம் ஈர்த்து கொண்டது என்றே கூற வேண்டும். இதன் அடிப்படையில் ஜிகு ஜிகு ரயில் என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுகு திரை உலகில் அறிமுகமான ஜீவிதா அவர்களை நோக்கி அத்திரை உலக திரைப்படங்கள் படையெடுக்கத்தான் ஆரம்பித்தன. இவ்வேளையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் சுரேஷ் நடிப்பில் வெளியான ஹலோ யார் பேசுறது என்ற திரைப்படத்தின் கதாநாயகியாக ஜீவிதா அவர்கள் நடித்த போதுதான் படப்பிடிப்பு தளத்தில் மருத்துவரும் நடிகருமான ராஜசேகர் அவர்களை முதன் முதலில் சந்திக்கும் சூழல் உருவாகியது ஜீவிதாவிற்கு. இதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் வெளியான தலம் பிராலு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் இருவரும் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு அமைந்தது. மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் கண்ட இத்திரைப்படத்தின் மூலம் ஹிட் ஜோடிகள் என பெயர் எடுத்த இருவரும் இணைந்து நடித்த கோடி ராமகிருஷ்ணா இயக்கத்தில் வெளியான ஆகுதி என்ற திரைப்படமும் பெரும் பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்துதான் போனது.
இதனால் வெற்றி ஜோடிகளாக தெலுங்கு திரை உலகில் வலம் வர ஆரம்பித்த ராஜசேகர், ஜீவிதா ஆகியோர் மூன்றாவதாக இணைந்து நடித்த திரைப்படம்தான் அங்குசம் என்ற திரைப்படமாகும். இத்திரைப்படம்தான் தமிழில் இதுதாண்டா போலீஸ் என்ற பெயரில் வெளியாகி மாபெரும் வெற்றிகளை கண்டது. இவ்வாறு சுமார் பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் மிகவும் ராசியான ஜோடியினர் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ராஜசேகர் மற்றும் ஜீவிதா ஆகியோருக்கிடையே ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்த வேளையில், நீ திரைத்துறையில் கால் பதித்தாலும் ஒரு நடிகையை திருமணம் புரிந்து கொள்ளக்கூடாது என்ற ராஜசேகரின் தந்தையின் பிடிவாத கொள்கை இவர்களுடைய காதலை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மனதிலேயே நிறுத்திக் கொள்ளும் வகையில்தான் பயணித்தது. இந்நிலையில் ராஜசேகர் அவர்களுக்கு வீட்டில் பெண் பார்க்கும் படலத்தை பெற்றோர்கள் ஆரம்பிக்க, தனக்கு பார்த்த பெண்ணானவர் திருமணத்திற்கு பிறகு நீங்க ஜீவிதா கூட நடிக்கக்கூடாது என விதிகளை போட, இதனால் கோபமடைந்த ராஜசேகர் அவர்கள் அந்த பெண்ணை நிராகரிக்க அந்த திருமணமும் நின்றுதான் போனது. இதனைத் தொடர்ந்து மீசைக்காரன் என்ற திரைப்படத்தில் ஏற்பட்ட விபத்தில் ராஜசேகரின் கால் எலும்புகள் முறிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இவ்விஷயத்தை அறியாத ராஜசேகர் குடும்பமானது தங்களது சொந்த ஊருக்கு சென்றிருந்த வேளையில் மருத்துவமனையில் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து பெரும் பக்கபலமாக விளங்கினார் ஜீவிதா அவர்கள். இதன் பின்னர் இந்நிகழ்வை கேள்விப்பட்டு விரைந்து வந்த ராஜசேகர் குடும்பத்தினர் ஜீவிதாவின் உதவும் மனப்பாங்கு மற்றும் கரிசன நிலையை அறிந்து மனம் மகிழ்ந்தவர்களாக, தேடினாலும் இது போன்ற மருமகள் தங்களுக்கு கிடைக்காது என்ற அடிப்படையில் இருவருடைய திருமணத்திற்கு முழு ஒப்புதல் அளித்தனர். இந்த தருணத்தில்தான் ஜீவிதாவின் தந்தையாரும் காலமாகிவிட, இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு உற்றார் உறவினர்களின் பரிபூரண ஆசையுடன் ராஜசேகர் மற்றும் ஜீவிதாவின் திருமணம் இனிதே நடந்தேறியது. இதனைத் தொடர்ந்து திரை உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு சிறந்த இல்லத்தரசியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட ஜீவிதா அவர்கள் தனது கணவரின் திரை வாழ்விற்கு பெரும் பலமாக விளங்கி வந்தார். இதனைத் தொடர்ந்து விக்ரமின் சேது என்ற திரைப்படத்தின் கதையை தழுவி இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு தனது கணவர் ராஜசேகரை கதையின் நாயகனாக்கி தன்னுடைய கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் சேஷு என்ற பெயரில் தெலுங்கு திரைப்படம் ஒன்றை முதன் முதலில் வெளியிட்டு இயக்குனர் என்ற அந்தஸ்தை பெற்றார் ஜீவிதா அவர்கள். இத்திரைப்படத்தின் வாயிலாக இளையராஜாவின் மகன் யுவன் சங்கர் ராஜாவை இசை அமைப்பாளராக்கி தெலுகில் அறிமுகப்படுத்திய பெருமை ஜீவிதா அவர்களையே சாரும். மாபெரும் வெற்றிகளை பெற்ற இத்திரைப்படத்தின் மூலம் அப்டுடு, இவடைத்தி நகேண்டி, சத்தியமேவ ஜெயதே, மகான் காளி, கடம் கிங், தெய்யம் உள்ளிட்ட தெலுங்கு திரைப்படங்களை தயாரித்து இயக்கி வெளியிட்டு தனது பன்முக திறனை நன்கு வெளிப்படுத்தினார் ஜீவிதா அவர்கள்.
இது மட்டுமின்றி பிரபல தெலுங்கு தொலைக்காட்சி ஒன்றில் தமிழில் மிகவும் பிரபலமான சொல்வதெல்லாம் உண்மை என்ற நிகழ்ச்சியை போன்று ஒரு ரியாலிட்டி தொடரையும் தொகுத்து வழங்கி மக்களின் பேரபிமானத்தையும் நன்கு பெற்றார் ஜீவிதா அவர்கள். இப்பேற்பட்ட பெருமைகளுக்கும் சிறப்புகளுக்கும் உரியவரான ஜீவிதா ராஜசேகர் ஆதர்ஷ தம்பதிகளுக்கு Shivani மற்றும் சிவாத்மிகா என்ற இரு மகள்கள் உள்ளனர். பெரும் செல்ல மகள்களான இருவரையும் தன்னுடைய திரைப்பட படப்பிடிப்பிற்கு ராஜசேகர் அவர்கள் அடிக்கடி அழைத்துச் சென்று வந்ததால் விடுமுறை உள்ளிட்ட பிரச்சனைகளால் மகள்கள் இருவரும் படித்த பள்ளியில் கண்டிப்புக்கு பெற்றோர் ஆளான நிலையில் தங்களின் மகள்களுக்காகவே பள்ளி ஒன்றை ஆரம்பித்து ராஜசேகர் அவர்கள் நடத்திய வியப்புக்குரிய சுவாரஸ்ய நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு. இவ்வாறு மகள்களின் மீது அளவற்ற பாசமுடைய பெற்றோராக ராஜசேகரும் ஜீவிதாவும் விளங்கினர். மகள்கள் Shivani, சிவாத்மிகா ஆகிய இருவரும் கல்வியில் நன்கு மேன்மையுற்ற நிலையில் மூத்த மகள் Shivani அவர்கள் அன்பறிவு, நெஞ்சுக்கு நீதி உள்ளிட்ட திரைப்படங்களிலும், இளைய மகள் சிவாத்மிகா அவர்கள் ஆனந்தம் விளையாடும் வீடு, நித்தம் ஒரு வானம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் கதையின் நாயகியர்களாக நடித்தவர்கள் ஆவர். இப்பேற்பட்ட பெரும் கலை பின்புலம் கொண்ட ஜீவிதா அவர்கள் சுமார் இருபத்து நான்கு வருடங்கள் கழித்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான லால் சலாம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மீண்டும் கலை நாயகியாக தமிழ் திரை உலகில் தடம் பதித்தார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பின் மூலமாகவும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என்ற பன்முக திறத்தாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த திருமதி ஜீவிதா ராஜசேகர் அவர்கள் கலைத்துறையில் மென்மேலும் சாதனைகள் பல படைத்து அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற எவர் கிரீன் திரை நாயகியர்களான ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு என்ற வைதேகி காத்திருந்தாள் திரைப்பட ஹிட் பாடலின் புகழ் நாயகியும், குணச்சித்திர கலைஞர் சுந்தர் ராஜின் அன்பு மனைவியும், மேக்னா ராஜின் பாச தாயாருமான திருமதி பிரமிளா ஜோஷாய் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், மஞ்சுளா விஜயகுமாரின் உடன் பிறந்த மூத்த சகோதரி மகளும் சஞ்சீவின் பாச அக்காவும் வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை என கலை உலகில் குணச்சித்திரம், வில்லி உள்ளிட்ட கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவரும் மக்கள் சேவையில் ஈடுபட்ட போது மரணித்து போனவருமான சிந்து அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், இளமை காலங்கள் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் கால் பதித்தவரும், ஊமை விழிகள், வெற்றி விழா என எண்ணற்ற ஹிட் திரைப்படங்களில் தோன்றி முத்திரை பதித்தவரும், கணவரின் கடும் கொடுமையால் தற்கொலை வரை முயன்று மீண்டவருமான கலை உலக வேதனை நாயகி திருமதி சசிகலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற எவர் கிரீன் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.